GT பாரதியின் Elements senior living apartments in Vandalur, Chennai. வரும் 19, 20 மற்றும் 21ஆம் தேதிகள்ல எங்களை நியூ விஷன் டவுன்ஷிப் வண்டலூர்ல மீட் பண்ணுங்க. Call 8939839001.
நாடு முழுவதும் பெட்ரோல், டீசல் விற்பனை நிலையங்கள் இருப்பது போல எத்தனால் விற்பனை நிலையங்களை மத்திய அரசு அமைக்க உள்ளது. இது தொடர்பாக புனேவில் நடந்த சர்க்கரை உற்பத்தி சம்பந்தமான மாநாட்டில் மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் Nitin Gadkari பேசுகையில், எத்தனால் விநியோக நிலையங்களை திறக்க வேண்டும் என்ற தனது கோரிக்கையை பெட்ரோலிய அமைச்சர் ஏற்றுக்கொண்டுள்ளார். நாட்டின் முன்னணி சுத்திகரிப்பு நிறுவனமான இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் 300 எத்தனால் எரிபொருள் விநியோக நிலையங்களை திறக்க உள்ளது. உலகின் மூன்றாவது பெரிய எண்ணெய் இறக்குமதி மற்றும் நுகர்வோரான இந்தியா 2070ஆம் ஆண்டிற்குள் பூஜ்ஜிய கார்பன் உமிழ்வை நடைமுறைப்படுத்த ஆர்வமாக உள்ளது என Nitin Gadkari பேசினார்.